அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற உன்னதமான உயர்வான வார்த்தைகளின் பத்து சிறப்புகளை நாம் அறிந்து கொள்வோம். அல்லாஹு தஆலா தனது திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது சூரத்துல் ஹிஜ்ர் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு ஆகிய வசனங்களை எடுத்து படித்து பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வலகத் நஅலமு அன்னக யதீகு ஸத்ருக பிமா யகூலூன் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வகும் மினஸ் சாஜிதீன். நபியே, அவர்கள் கூறக்கூடிய அந்த வார்த்தைகள், அல்லாஹுடைய தூதருக்கு எதிராக அவர்கள் கூறக்கூடியவைகள், அவைகள் உமது உள்ளத்தை நெருக்கடிக்குள்ளாக்குகிறது என்பதை நாம் அறிவோம். அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் உம்மை ஏளனப்படுத்தக்கூடிய பரிகசிக்கக்கூடிய அந்த வார்த்தைகள், எதிரிகள், அவைகள் உமது உள்ளத்தை நெரு நெருக்கடிக்குள்ளாக்குகிறது என்பதை நாம் அறிவோம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு என்ன சொல்கிறான்? அல்லாஹு தஆலா சொல்கிறான், எனவே உமது ரப்பை நீங்கள் போற்றி துதிப்பீராக, இன்னும் சுஜூத் செய்பவர்களில் நின்றும் உள்ளவராக நீங்கள் ஆகிவிடுவீராக என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அன்பிற்குரியவர்களே, அதாவது உள்ளத்தில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளுக்கு உள்ளத்தில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளுக்கு ஒரு அழகிய தீர்வாக எது இருக்கிறது என்பதை நாம் இந்த வசனத்தின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். அல்லாஹு தஆலா சொல்கிறான், உமது ரப்பை போற்றி துதிப்பீராக, ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வகும் மினஸ் சாஜிதீன், இன்னும் சுஜூத் செய்பவர்கள் என்றும் உள்ளவராக நீங்கள் ஆகிவிடுவீராக என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். எனவே அல்லாஹை போற்றி துதிக்கக்கூடிய வார்த்தை தான் சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி என்பது. எனவே நமது உள்ளத்தில் ஏற்படக்கூடிய கவலைகள், நமது உள்ளத்தில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளுக்கு ஒரு அழகிய தீர்வாக இது இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹுவை நினைவு கூர்வதன் மூலம் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். எனவே உள்ளத்தில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகள், அந்த சோதனைகள், அவைகளுக்கு ஒரு அழகிய தீர்வாக இது இருக்கிறது. எனவே நாம் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்ற திக்ரை அதிகம் அதிகம் நாம் கூற வேண்டும். இந்த வசனத்தில் அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறான், நீங்கள் சுஜூத் செய்பவர்கள் என்றும் உள்ளவராக ஆகிவிடுவீராக என்றும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவிலும் சுஜூதிலும் அதிகம் கூறிய திக்ர், நீங்க புகாரியிலும் இந்த செய்தியை பார்க்கலாம், முஸ்லிமிலும் பார்க்கலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரிவாயத்து செய்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுக்ஸிரு அன் யகூல ஃபீ ருகூஇஹி வ சுஜூதிஹி, ருக்குவிலும் சுஜூதிலும் அல்லாஹ்வுடைய தூதர் இதை அதிகம் சொல்பவர்களாக இருந்தார்கள். என்ன? சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி, சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி என்ற இந்த வார்த்தைகள் அல்லாஹுவை போற்றி துதித்துவிட்டு யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக. நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் இதை நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அவர்கள் தொழுகையிலே ருக்குவிலும் சுஜூதிலும் அதிகம் ஓதி வந்திருக்கிறார்கள் என்றால், நாம் இதை சொல்லி அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகின்ற போது நிச்சயமாக நமது பாவங்கள் மன்னிக்கப்படும். அதாவது சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி என்று நாம் சொல்கின்ற போது நாம் மற்றுமொரு ஹதீஸை பார்க்கலாம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், எப்படி என்று சொன்னால், அதாவது ஒரு ஒரு சபையுடைய முடிவிலே, ஒரு ஒரு சபை முடிகின்ற போது நாம் ஓதக்கூடிய துவா, அந்த துவா எப்படி வருகிறது என்று சொன்னால், சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். நாம் ஒரு சபையில வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை எப்படி இதை வந்து சபையுடைய இறுதியில ஓதினால், அந்த சபையுடைய இறுதியில் ஓதினால் அந்த சபையில நாங்கள் தேவையற்ற விஷயங்களை பேசியிருப்போம், சில பாவங்கள் வார்த்தைகள் மூலமெல்லாம் நிகழ்ந்திருக்கும், அவைகளுக்கெல்லாம் பரிகாரமாக அமைந்து விடக்கூடியதுதான் இது. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். பாருங்க, இந்த வார்த்தைகள் அப்ப அல்லாஹ்விடத்தில் நாம் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து வணக்கத்துக்குரிய நாயன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லி அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக், நாம் உன்னிடம் பாவ மன்னிப்பு தேடுகிறோம், உன்னிடம் தௌபா செய்து நான் மீண்டேன் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் இருக்கின்றனவே, இது அந்த சபையில் நிகழ்ந்த பாவங்களுக்கு அது பரிகாரமாக அமைந்து விடுகிறது என்பதை நாம் என்ன செய்கிறோம், ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். என் அருமை சகோதரர்களே, அப்ப இந்த வார்த்தைகளை சொல்லி நாங்கள் பாவ மன்னிப்பு தேடுவது என்பது அல்லாஹ்விடத்தில் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவிலும் சுஜூதிலும் எப்படி அதிகம் ஓதி வந்தார்கள் என்று சொன்னால், நாங்க பார்த்தோம், சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி.
இதை சொல்லித்தான் அல்லாஹ்வுடைய தூதர் பாவ மன்னிப்பு தேடுகிறார். எனவே அல்லாஹ்விடத்தில் நமது பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமா? நமது பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க வேண்டுமா? நாம் எப்படி பிரார்த்திக்க வேண்டும்? அல்லாஹ்வை போற்றி துதித்துவிட்டு நாம் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை தேடுவது. அந்த அழகிய அந்த முன்மாதிரியை நாம் இந்த ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். எனவே அந்த அடிப்படையில் அருமையான சகோதரர்களே, நாம் இதில் பார்க்கக்கூடிய அதாவது இரண்டாவது ஒரு சிறப்பாக இதை நாங்கள் பார்க்கலாம். என்ன சிறப்பு? முதலாவது சிறப்பு நாங்கள் பார்த்தோம், உள்ளத்தில் உள்ள நெருக்கடிகளுக்கு கவலைகளுக்கு தீர்வாக இந்த திக்ர் இருக்கிறது என்பது. இரண்டாவது சிறப்பாக நாங்கள் பார்க்கிறோம், இதை நாம் சொல்லி அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகின்ற போது பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்ற சிறப்பை நாம் அறிந்து கொள்கிறோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குவிலும் சுஜூதிலும் அதிகம் இதை ஓதியிருக்கிறார்கள் என்ற சிறப்பு, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ருக்குவிலும் சுஜூதிலும் இதை அதிகம் ஓதியிருக்கிறார்கள் என்ற அந்த சிறப்பையும் நாம் இதிலே அவ மூன்று சிறப்புகளை நாம் என்ன செய்கிறோம், இந்த ஹதீஸ்களினூடாக நாம் அறிந்து கொள்கிறோம். அதே போன்று அருமை சகோதரர்களே, நான்காவது சிறப்பாக நாம் பார்க்க போகின்ற சிறப்பு என்னவென்றால், அதாவது எவர் ஒருவர் ஒரு நாளைக்கு சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற இந்த திக்ரை, அல்லாஹுவை நான் போற்றி புகழ்ந்து துதிக்கிறேன் என்று அதாவது நூறு முறை சொல்வாராக இருந்தால், ஒரு நாளைக்கு நூறு முறை சொல்வாராக இருந்தால், அதாவது அவரது பாவங்கள், சிறிய பாவங்கள் கடல் நுரையை போன்றிருந்தாலும் அவைகள் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. எனவே எவ்வளவு பெரிய சிறப்புன்னு பாருங்கள். நாம் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிறது, அதில் இந்த சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற திக்ரை நாம் நூறு முறை சொல்வதற்கு ஓரிரு நிமிடங்கள் தான், ஓரிரு நிமிடங்கள் தான் தேவைப்படும். அப்படி அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இந்த திக்ரை சொல்வதற்கு, நூறு முறை சொல்வதற்கு ஒருவன் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கவில்லை என்றால் அவன் எவ்வளவு பெரிய ஒரு துர்ப்பாக்கியவன், நஷ்டவாளி. இதனுடைய சிறப்பை பாருங்க, எவ்வளவு பெரிய சிறப்பு சொல்லப்படுது. அவனது சிறு பாவங்கள் கடல் நுரையை போன்றிருந்தாலும் மன்னிக்கப்பட்டு விடும். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. புகாரில ஆறாயிரத்தி நானூத்தி ஐந்தாவது எண்ணிலே இடம்பெறக்கூடிய செய்தி. எனவே அன்பிற்குரியவர்களே, அதாவது நான் இதன் பிறகாவது நான் ஒரு ஒரு உறுதி எடுத்துக்கொள்ள, நான் இதன் பிறகு ஒவ்வொரு நாளும் இந்த திக்ரை நான் நூறு முறை சொல்லி வருவேன். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. இது ஏன்? எனது சிறு பாவங்கள் கடல் நுரை போன்றிருந்தாலும் அவைகள் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. எனவே இதில் நாம் பார்க்கக்கூடிய நான்காவது சிறப்பாக இந்த சிறப்பு இருக்கிறது. ஐந்தாவது சிறப்பின் அருமை சகோதரர்களே, இந்த ஹதீஸை நீங்க முஸ்லிம்ல ஐயாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழாவது நீங்க பார்க்கலாம். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி. அவங்க வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இறைவனை துதிக்கக்கூடிய வார்த்தைகள்ல மிகச்சிறந்த வார்த்தைகள் எது, மிகச்சிறந்த வார்த்தைகள் எது என்று கேட்கிறாங்க. கேட்கும்போது அவங்க சொல்றாங்க கேட்கப்பட்டது, அல்லாஹ்வுடைய தூதரிடம் கேட்கப்பட்டது. அதை அறிவிக்கக்கூடிய சஹாபி அபூதர் அவர்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ் தன் வானவர்களுக்காக, மலக்குகளுக்காக, அதே போன்று தன் அடியார்களுக்காக தேர்வு செய்த அந்த வார்த்தை தான் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. அல்லாஹுவை நான் போற்றி புகழ்ந்து அவனை தூயவன் என துதிக்கிறேன் என்ற இந்த வார்த்தைகளைத்தான் அல்லாஹ் தேர்ந்தெடுத்துள்ளான். இதுதான் அல்லாஹ் தனது மலக்குகளுக்கும் அதே போன்று அல்லாஹ் தனது அடியார்களுக்கும். பாருங்க, இந்த திக்ரை நாம் சொல்லும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு என்ன? அந்த அல்லாஹ்வுடைய சிறந்த அடியார்களுக்குள் நாம் வந்து விடுவோம். அல்லாஹ் தனது அடியார்களுக்காக தேர்வு செய்திருக்கிறான், வானவர்களுக்காக தனது அடியார்களுக்கு அல்லாஹ் தேர்வு செய்த வார்த்தைகள். எனவே நாம் அந்த சிறப்புக்குள் வந்து விடுவோமா இல்லையா? அல்லாஹ் இந்த தேர்வு செய்த வார்த்தையை எமது நாவுகள் உச்சரிக்கவில்லை என்றால், நமது நாவுகள் இதை மொழியவில்லை என்றால் எவ்வளவு பெரிய ஒரு நஷ்டம், ஒரு துர்ப்பாக்கியம். எனவே நாம் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற இந்த திக்ரை நாம் அதிகம் கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். இது மிகச் சிறந்த வார்த்தைகள், மிக சிறந்த வார்த்தைகளை, அல்லாஹ்வை துதிக்கக்கூடிய வார்த்தைகள் மிக சிறந்தது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். மலக்குகளுக்கும் தனது அடியார்களுக்கும் அல்லாஹ் தேர்வு செய்த வார்த்தை என்று இதை குறிப்பிடுகிறார்கள். அதே போன்ற அருமை சகோதரர்களே, ஆறாவது சிறப்பாக நாம் பார்ப்போம். இந்த செய்தி முஸ்லிம்ல ஐயாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டாவது எண்ணில் வரக்கூடிய செய்தி. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, அதாவது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? பாருங்க, ரசூலுல்லாஹ்ங்க அவங்கள்ட்ட கேள்வி கேட்கப்படல, அவர்களாகவே அல்லாஹ்வுடைய தூதரை கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்க? அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்கிறார்கள். அப்போது அவர் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், அதை எனக்கு தெரிவியுங்கள், அதை எனக்கு சொல்லித்தாருங்கள். அப்போது சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான வார்த்தைகள் தான் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. பாருங்க, அப்ப இந்த வார்த்தைகளை எந்த நாவுகள் மொழிந்து கொண்டு இருக்கின்றனவோ நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அடியார்கள். அல்லாஹ்வுக்கு மிக ஏன் அல்லாஹ் வந்து விரும்பக்கூடிய வார்த்தைகளை உச்சரிப்பதற்கு அல்லாஹ் யாருக்கு தௌஃபீக் செய்வான் என்றால், அல்லாஹ் யாருக்கு அருள் புரிவான் என்றால், அவன் யாரை விரும்புகிறான், அல்லாஹ் யாரை விரும்புகிறானோ அவர்களுக்குத்தான் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். அப்ப நாம் இந்த வார்த்தைகளை நாம் உச்சரிப்பது மொழிவது இருக்கிறதே, அது நாம் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானவர்கள் என்பதற்கான ஒரு அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறதே. இது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான வார்த்தைகள். அல்லாஹ் விரும்பக்கூடியவர்களுக்குத்தான் அல்லாஹ் அந்த வாய்ப்பை வழங்குவான், அந்த சந்தர்ப்பத்தை வழங்குவான். எனவே அந்த அடிப்படையில் நாம் இந்த சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற இந்த திக்ரை நாம் அதிகம் நாம் கூறி வர வேண்டும். அடுத்து ஏழாவதாக என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு குறிப்பிட்ட சிறப்புகள்ல இந்த சிறப்பை நீங்க முஸ்லிம்ல ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டாவது எண்ணில் நீங்க பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், யாரா யார் காலையிலும் மாலையிலும், யார் காலையிலும் மாலையிலும் எப்படி சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற இந்த திக்ரை நூறு முறை அவர் சொல்வாரோ, நூறு முறை யார் சொல்வாரோ, காலையில நூறு முறை மாலையில் நூறு முறை சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற திக்ரை சொல்வாரோ, அதாவது நாளை மறுமையுடைய நாள்ல சுப்ஹானல்லாஹ் எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க பாருங்க, அதாவது நாளை மறுமையில் இவரை விட சிறந்தவரை கொண்டு வந்தவர் வேறு யாரும் இல்லை, அவர் சொன்ன அளவுக்கு சொன்னவரையும் அல்லது அதை விட கூடுதலாக சொன்னவரையும் தவிர. அவரை போன்ற ஒருத்தர் சொல்லியிருந்தால் அந்த சிறப்பு அடைவார், அல்லது அதை விட கூடுதலாக சொல்லியிருந்தால் அவருக்கு கூடுதலான சிறப்பு. அப்ப இந்த ஹதீஸ் நமக்கு இன்னொரு ஆதாரம் கிடைக்குது என்னவென்றால், இதை நாங்க காலையிலும் மாலையிலும் நூறு தடவைக்கு அதிகமாகவும் சொல்லலாம், நூறு தடவைக்கு அதிகமாகவும் நாம் இதை சொல்லலாம். எனவே அதை சொல்லுவாங்க சொல்றாங்க அதை விட கூடுதலாக சொன்னவரையும் தவிர, கூடுதலாக சொல்லுவாங்க அளவு சொல்லல, கூடுதலாக எவ்வளவும் சொல்லலாம். அப்ப நாம் பாருங்க, ஒருவர் இந்த ஒரு நாள்ல காலையில இதை நூறு முறை சொல்லிவிட்டு அந்த நாள்ல அவருக்கு மௌத்து வருமாக இருந்தால், மாலையில நூறு முறை சொல்லி அந்த அந்த நாள்ல அந்த இரவுல அவருக்கு மௌத்து வருமாக இருந்தால் எவ்வளவு பெரிய சிறப்பு. அவர் அல்லாஹ்விடத்தில் மிக சிறந்ததை நாளை மறுமையிலே கொண்டு வந்தவர் என்ற சிறப்பு இந்த ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப நாம் இதை காலையில் நூறு முறை சொல்வது, மாலையில் நூறு முறை சொல்வது என்ற அந்த உன்னதமான அந்த சுன்னாவை நாம் நமது வாழ்க்கையில எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் நாம் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் மிக சிறந்ததை கொண்டு வந்தவர்கள். இந்த உலகத்தில் எவ்வளவுதான் ஒருவன் மாடா மாளிகைகள் ஆடம்பரங்களோடு வாழ்ந்தாலும் அவைகள் அல்ல சிறப்பு. இப்படியான அமல்களோடு யார் அல்லாஹ்விடத்திலே வருகிறானோ அவர்கள்தான் சிறப்புக்குரியவர்கள் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். அதே போன்று நாம் இதுல எட்டாவதாக நாம் பார்க்க விரும்புகின்ற, உங்களுக்கு சொல்ல விரும்புகின்ற சிறப்பு தான் இதுல கூடுதலான சில வார்த்தைகளும் அதிலே சேர்ந்து இடம்பெறுகிறது. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்பதோடு சேர்த்து சுபஹானல்லாஹில் அதீம் என்பதும் சேர்ந்து வருகிறது. அதாவது அல்லாஹுவை போற்றி துதிப்பதும் அதே போன்று மகத்துவமிக்க அல்லாஹுவை நான் துதிக்கிறேன் என்ற இந்த வாசகம் சேர்ந்து வருகிறது. எனவே இது புகாரியில ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி இரண்டாவது வரக்கூடிய செய்தி. இந்த வார்த்தைகளுடைய சிறப்பை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் போது சொல்கிறார்கள், இது நாவுக்கு எளிதானவைகள். நாவுக்கு எளிதானவைகள் என்று சொன்ன பிறகும் ஒருத்தனுக்கு அது நாவுக்கு எளிதானது இல்லைன்னா அவன் பெரிய அவன் ஒரு பெரும் நஷ்டவாளி. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது நாவுக்கு எளிதானது என்று சொல்கிறார்கள். இப்படி சொன்ன பிறகும் ஒருத்தனுக்கு ஒருத்தன நாவுக்கு இது எளிதானது இல்லைண்டா அவன் எவ்வளவு பெரிய நஷ்டவாளன்.
எத்தனை பேர் இந்த வார்த்தைகளை சொல்கிறோம்? கொஞ்சம் நினைச்சு கொஞ்சம் எண்ணி பாருங்கள். இந்த திக்ரை நான் கடைசியாக சொன்னது எப்போது? சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம். இது நாவுக்கு மிக எளிதானது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றான். உண்மையில் அல்லாஹ் யாருக்கு எளிதாக்கினானோ உண்மையில் அவர்களுக்கு அது எளிதுதான், அவர்கள் பாக்கியவான்கள். அதே போன்று சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர், இது ரஹ்மானுக்கு மிக விருப்பமான வார்த்தைகள், அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான வார்த்தைகள். அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான வார்த்தைகளே தான் நமது நாவுகள் உச்சரித்துக் கொண்டிருக்க வேண்டும். அது வந்து அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய தௌஃபீக் அவர்களுக்கு கிடைப்பதற்கு அது காரணமாகி விடுகிறது. அந்த நன்மையின் தராசில் கனமானதாக இது இருக்கிறது. நாளை மறுமையில ஒரு நன்மையை கூட ஒருத்தனும் தரமாட்டான், ஒரு நன்மையை கூட ஒருத்தரும் நாளை மறுமையில தரமாட்டான். எப்படி நன்மையை பறிக்கலாம் என்பதை தான் அங்கு சிந்திப்பான். நாளை மறுமையில ஒவ்வொருவனும் எப்படி அடுத்தவன்றிருந்து நன்மையை பறித்தெடுக்கலாம் என்றுதான் யோசிப்பான். அப்படியான நாள் தானே மறுமை. அந்த மறுமையுடைய நாள்ல நன்மையின் தராசில் இந்த திக்ர்கள், இந்த வார்த்தைகள் கனமானவைகள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார். பின் அருமையான சகோதரர்களே, அப்ப எவ்வளவு பெரிய பாக்கியம்! இந்த உலகத்துல எவர்கள் அதிகமாக இந்த திக்ர்களை சொல்லியிருப்பாரோ அவருடைய நன்மையின் தராசு என்ன செய்யும்? கணத்தால் தாழ்ந்து விடக்கூடியதாக இருக்கும். இப்ப சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம் என்ற இந்த வார்த்தைகள். எனவே அருமை சகோதரர்களே, அப்ப இதுல நாங்க இன்னும் இரண்டு சிறப்புகளை நாம் இதிலே பார்க்கின்றோம், இதுல நாங்க பார்க்கின்றோம். அதே போன்று அன்பிற்குரியவர்களே, இந்த திக்ருடைய சிறப்புக்கள்ல அஹ்மதுல இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி, அதாவது அஹ்மதுல இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மௌத்துடைய நேரத்தில் அவர் தனது மகனை அழைத்து செய்த வசியத்துக்கல்ல ஒன்றாக அது இருக்கிறது. என்ன? இந்த சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற திக்ரை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த திக்ரை நீங்க உங்களோட வாழ்க்கையில இதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், இதை ஓதி வாருங்கள். ஏனெனில் அல்லாஹ் படைப்பினங்களுக்கு ரிசுக் அளிப்பது இதன் மூலம். வபிஹா யுர்ஸகுல் ஹல்க், அல்லாஹ் படைப்பினங்களுக்கு இதன் மூலம் தான் ரிசுக் அளிக்கிறான். எனவே அருமையான சகோதரர்களே, நாங்க குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும் போது எப்படி சொல்றான்? குல்லுன் கத் அலிம ஸலாத்தஹு வ தஸ்பீஹஹு வலாக்கின் லா தஃப்கஹூன தஸ்பீஹஹும். ஒவ்வொரு படைப்பினமும் அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அந்த படை உயிரினமும் அல்லாஹ்வை எப்படி தொழ வேண்டும், அல்லாஹ்வை எப்படி தஸ்பீஹ் செய்ய வேண்டும் என்பதை அறிந்து வைத்திருக்கின்றன. ஆனா ஆச்சரியம் என்ன தெரியுமா? அல்லாஹுவை வணங்குவதற்காகவே படைக்கப்பட்ட மனிதன் அதை தெரியாமல் இருக்கிறான். ஆச்சரியத்தை பார்த்தீங்கன்னா அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் குல்லுன் ஒவ்வொன்றும் அல்லாஹுவை எப்படி தொழ வேண்டும், அல்லாஹுவை எப்படி தஸ்பீஹ் செய்ய வேண்டும் என்பதை அறிந்து வைத்திருக்கின்றன என்று அல்லாஹ் சொல்றான். ஆனா அல்லாஹுவை வணங்குவதற்காகவே படைக்கப்பட்ட மனிதன் என்ன செய்கிறான்? அந்த ரப்பை வணங்காமல், அதை அறியாமல் ஒரு ஜாகிலாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அல்லது கண்ட கண்டதையெல்லாம் வணங்கி கொண்டிருக்கிறான், கண்ட கண்டதையெல்லாம் வணங்கி கொண்டிருக்கிறான். நறுமையான சகோதரர்களே, கொஞ்சம் எடுத்து பாருங்க. அந்த ரப்பை வணங்குவதை விட்டுவிட்டு யார் யார் யாருக்கோ எல்லாம் சிலைகளை வைத்து என்ன செய்கிறார்கள்? வழிபடுகிறார்கள். படைத்த அந்த ரப்பை மட்டும் வணங்க வேண்டிய இந்த சமுதாயம், மனித சமுதாயம் என்ன செய்கிறார்கள் இன்று பார்க்கிறோம். சிலைகள், அல்லாஹ் அல்லாதவைகளுக்கு சிலைகளை ஏற்படுத்தி அதை என்ன செய்யறாங்க இன்று நாங்கள் பார்க்கிறோமா இல்லையா? எவ்வளவு அதை விளம்பரப்படுத்தி, அதை விளம்பரப்படுத்தி அதற்கு எவ்வளவு கோடான கோடி பணங்களை எல்லாம் செலவு செய்து அல்லாஹுவை ரப்பை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட ஆலயத்தை இடித்து பார்க்கிறோமா இல்லையா? அயோத்தி எடுத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹுவை ரப்பை வணங்குவதற்காக அங்க எந்த ரப்பை மனிதன் வணங்க வேண்டுமோ, எந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மனிதனை வணங்குவதற்காக, அந்த அல்லாஹை வணங்குவதற்காக படைத்தானோ அவனை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட ஆலயத்தை, மஸ்ஜிதை இடித்துவிட்டு அங்கு என்ன செய்கிறார்கள்? அல்லாஹ் அல்லாத ஒன்றை வணங்குவதற்காக அந்த இடத்துல சிலை அமைக்கப்படுவதை, ஆலயம் அமைக்கப்படுவதெல்லாம் பார்க்கிறோம். இப்ப இவ்வளவு கவலை. அதாவது மனிதன் முதல்ல அறிய வேண்டியது தன்னை படைத்த இறைவனை அல்லவா, தன்னை படைத்த இறைவனை அல்லவா அவன் அறிய வேண்டும். இப்ப அந்த அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இது எவ்வளவு கவலை அளிக்குதுன்னு பாருங்க. அப்ப ஒவ்வொன்றும், ஒவ்வொரு உயிரினமும், ஒவ்வொரு படைப்பும் ரப்பை எப்படி தொழ வேண்டும், ரப்பை எப்படி தஸ்பீஹ் செய்ய வேண்டும் என்பதை அறிந்து வைத்திருக்கின்றன. ஆனால் மனிதன் அதை அறியாமல் இருக்கிறான். மனிதன் படைத்த ரப்பை அறியாமல் இருக்கிறான். கண்ட கண்டதையெல்லாம் வணங்கி கொண்டிருக்கிறான். இப்ப மறுமையில எவ்வளவு பெரிய நஷ்டவாளர்களாக இவர்கள் இருப்பார்கள். அவங்க யாரையெல்லாம் இணை கடவுள்களாக, இறைவனுக்கு இணைகளாக ஆக்கி வணங்கினார்களோ அவர்கள் அனைவரும் அவர்களை கைவிட்டு விடுவார்கள். மறுமையில அவர்கள் கை சேதப்படுவார்கள். நாம் அல்லாஹை மட்டும் வணங்கி இருக்க வேண்டாமா, அல்லாஹை மட்டும் நாம் வணங்கி இருக்க வேண்டுமே என்று கை சேதப்படுவார்கள். அல்லாஹ் சொல்றான் அதுல, வலாக்கின் லா தஃப்கஹூன தஸ்பீஹஹும் என்றாலும் அவர்கள் அந்த ஏனைய உயிரினங்கள், ஏனைய படைப்புகள் செய்கின்ற தஸ்பீகை நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீங்க. அது கத்துற மாதிரி தான் நமக்கு தெரியும், அதை நீங்கள் அறிந்து கொள்ள மாட்டீர்கள். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க ஹதீஸ்ல? ஒவ்வொரு படைப்பினமும் உயிர் உணவளிக்கப்படுவது இந்த சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற அந்த திக்ரை அவைகள் உச்சரிப்பதன் மூலம்தான். எனவே எமது வாழ்க்கையினுடைய அந்த ரிஸ்குடைய நெருக்கடிகளுக்கும் இது தீர்வாக இருக்கிறது, வழிகாட்டலாக இருக்கிறது. அதிகம் நாம் இந்த தஸ்பீஹை நமது வாழ்க்கையில ஓதி வருவது, சுப்ஹானல்லாஹி சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற இந்த திக்ரை நாம் ஓதி வருவது. எனவே நறுமையான சகோதரர்களே, நமது வாழ்க்கையில இந்த திக்ரை நாம் அதிகம் உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்வோம், அதிகம் அதிகம் ஓதி வருவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.